திருவள்ளூர் ரயில் நிலையம் அருகே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட தவெகவினர் இடையே தற்பொழுது மோதல் ஏற்பட்ட சம்பவம் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அதன் காட்சிகளும் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் விநாயகமூர்த்தி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் விநாயகமூர்த்தி, இந்த மோதல் சம்பவம் தொடர்பான கூடுதல் விவரங்கள் என்ன?
வணக்கம் அருணேஷ். தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தமிழகம் முழுவதும் இன்று வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவிற்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் ரயில் நிலையம் அருகே தமிழக வெற்றிக் கழகம் திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் சார்பில் வகுப்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவிற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாவட்ட செயலாளர் குட்டி என்கின்ற பிரகாசம் தலைமையில் ஆர்ப்பாட்டமானது இன்று நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதில் ஆண்கள் பெண்கள் என அனைவரும் கலந்து கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி வந்த நிலையில் ஆர்ப்பாட்டம் முடிந்த பிறகு பூந்தமல்லி பகுதியை சேர்ந்த கட்சியினர் மாவட்ட செயலாளர் முன்பு நின்று புகைப்படம் எடுப்பதில் எடுத்துக்கொண்டு வந்தனர். அந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது மற்றொரு குரூப்பினர் இரு தரப்பினருக்கு இடையே வந்து புகைப்படம் எடுப்பதில் ஏற்பட்ட தகராறு, வாய் தகராறு ஆனது ஏற்பட்டது. பின்பு இரு குரூப்புக்கு இடையே வந்து கைகலப்பாக மாறியது. இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அதன் பிறகு அந்த மாவட்ட செயலாளர் அங்கிருந்த கட்சியினரை கலைந்து செல்லுமாறும் சமாதானத்தில் ஈடுபட்டார். உடனடியாக அவர் பேச்சை கேட்டு அந்த கூடியிருந்த அந்த கட்சியினர் இடையே வந்து ஏற்பட்ட தகராறானது தற்போது நிறுத்தப்பட்டது. உடனடியாக காவல்துறையினர் அங்கு வந்து அவர்களை விசாரித்து அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்வதாக கூறியதன் அடிப்படையில் அங்கிருந்த தவெக கட்சியினர் கலைந்து சென்றனர். இதனால் அந்த ரயில் நிலையத்தில் அருகே பரபரப்பாக காணப்பட்டது. அருணேஷ்.
விவரங்களுக்கு நன்றி விநாயகமூர்த்தி.